வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவடி வேலனுக்கு அரோகரா, கார்த்திகேய கடம்பனுக்கு அரோகரா. பௌர்ணமி நாளிலே இரவு சரியாக கண் விழித்து இந்த பழனி ஆண்டியை ஒரு நாளேனும் நீங்கள் தவமாக தவமிருந்து இந்த பழனி ஆண்டியை பார்க்க கண் விழித்திருந்தால் அனைத்து விதமான பலன்களையும் அடையலாம். நீங்கள் கண் விழித்து ஓரிரவு கண் விழித்தால் போதும், ஓர் ஆயிரம் முறை நீங்கள் முருகனை கண்டு தரிசனம் செய்ததற்கு சமம். இரவு நிறைந்த நாளில் பௌர்ணமி வேளையில் இந்த முருகனுக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதமிருந்து இரவு முழுவதும் கண் விழித்து அரோகரா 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 என்று கண் விழித்து பார்த்திருந்தால் கண்கொள்ளா காட்சியாக காட்சி தருவார் என் கந்த பெருமான். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல்.